ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறந்துடாமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 027 அடித்த ரிசல்ட் இன்றைக்கி வந்து, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் ரொம்ப வெற்றி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வெற்றி கிடச்சிருக்குது. பாக்ஸில் வந்து நமக்கு மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி. இல்லாட்டி ஃபுல் வின்னிங்கு கிடச்சிருக்கு, மிஸ் ஆயிடுச்சு பாக்ஸில். ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த ரிசல்ட் வந்து 027 அடித்த ரிசல்ட் இன்றைக்கி வந்து, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, பார்ப்போம். கேரளாக்குள்ள கெஸிங் தான் பார்க்க போகிறோம். 1வது மாதம் 7ஆம் தேதி, சாரி, 1வது மாதம் சாரி, 1ஆம் தேதி 7வது மாதம் 2024 நாலுக்குள்ள கெஸிங் தான் பார்க்க போகிறோம். 776வது குழுக்கள் தான் நம்ம சேனலை வந்து கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து 1ஆம் தேதி 7வது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து விண்மீன் உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். 776க்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். 100% வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது, வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாப்பா என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர பாருங்கள். Single number friends, all board single number கூட கொண்டு வரல. சிங்கிள் ஆல் போர்டு நாளைக்கு 0 இல்லாமல் ஆட்டம் இல்லை. கண்டிப்பாக நாளைக்கு 0 ஆட்டத்தில் இறங்கும். கன்ஃபார்மாக 0 இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு 0 இல்லாமல் ஆட்டம் இல்லை. கண்டிப்பாக நாளைக்கு 0 ஆட்டத்தில் இறங்கும். ரொம்ப வாய்ப்புகள் உண்டு. சிங்கிள் நம்பர்த்தை நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். கூட கொடுக்கல, ஒரே நம்பர்த்தையே ஆல் போர்டு கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 0 ஆல் போர்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், ஏ போர்டு என்ன நம்பரை கொண்டு வரும் பாருங்கள், பி போர்டு என்ன நம்பரை கொண்டு வரும் பாருங்கள், ஏ போர்டு சி போர்டு என்ன நம்பரை கொண்டு வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு 1 2ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், பி போர்டு பாருங்கள், 0 பெண்டிங் நம்பர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பி போர்டில். அதனால் கொண்டு வந்துருக்கோம். 0 6ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு பாருங்கள், 0 6ன்னு கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
சி போர்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 9 8ன்னு கொண்டு வந்துருக்குறோம் பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள், 1 2ன்னு கொண்டு வந்துருக்குறோம். பி போர்டு பாருங்கள், 0 6ன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு 9 8ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3 நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வந்திருக்கோம்னு. 136. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 400 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 136, 400, 186. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க, 673. 3 நம்பர் விளையாடுங்கள் ரொம்ப கொண்டு வர நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாலே நம்பர் தான் கொண்டு வந்துருக்கணும். 136, 400, 186, 673. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப கொண்டு வரல, 3 4 நம்பர் தான் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு வெற்றி இருக்கணும் ஒன்றாந்தேதி நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம். நீங்களே ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு. 00 71 91. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள், 00 17 71 91. சரிங்களா?
74, ரொம்ப கொண்டு வரல. ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு ஆறே நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 74, 88 ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு ஆறே நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? நாளைக்கு டவுல்ஸு கண்டிப்பாக ஆட்டத்தில் இறங்கணும். டவுல்ஸ் தான் நாளைக்கு இறங்கணும் ஆட்டத்தில். வெற்றி உறுதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியை சந்திக்கணும்னு நினைக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு சரி, ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு கொடுத்துருக்கோம், பார்த்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு. 38, 78 4 நம்பர் விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 59 900 4 நம்பர் விளையாடுங்களுக்கு. சரிங்களா? இப்போ பாருங்க, 68, 96 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 38, 78, 59 00, 68 96. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுங்கள் கொண்டு வந்துருக்கோம், பார்த்துக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க, பாட்சில் விளையாடுங்களும் பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு.
900 பாட்ச். 561 பாட்ச். 832 பாட்ச். பாட்சில் வந்து மூணே நம்பர்த்தே நம்ம கொண்டு வந்துருக்குறோம். 900 பாட்ச், 561 பாட்ச், 832 பாட்சில் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்ச் எடுத்துருக்குறோம். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Friends, all board single number. நாளைக்கு ஜீரோ இல்லாமல் ஆட்டம் இல்லை. 100% விளையாடலாம். நாளைக்கு ஜீரோ இல்லாமல் ஆட்டமே கேமில் இல்லை. நாளைக்கு கண்டிப்பாக ஜீரோ இருக்குது. 100% நாளைக்கு கண்டிப்பாக இறங்கின ஆட்டத்தில் ஜீரோ உண்டு. ஜீரோ இல்லாமல் ஆட்டம் இல்லை. ஆட்டமில் ஸ்ட்ராங்காக நாங்கள் எடுத்துருக்கோம். எங்கள் கெஸிங்கில் வருது, உங்கள் கெஸிங்கில் வருது தான் பார்த்துக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸிங்காக மட்டும் பாருங்கள். நம்ம சேனல் வந்து எஸ்ஏ நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனல் வாட்ச் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.